மாமா நாளைக்கு ஃப்ரீ தானே?
ம் நாளைக்கு என்னத்துக்கு ஃப்ரீ?
மாமா படத்துக்கு போயிட்டு வாழை படம் நல்லா இருக்குதுன்றாங்க. ப்ளீஸ்.
வாழை படத்துக்கு போகலாமா?
ஆ வாழை.
வாழை படத்துக்கு என்ன பண்ணுறது தெரியலையே.
ஆ எனக்கு தெரியாது, ஒரு மணிக்கு போகணும்.
ஏன் டைம் இல்லை? ஒரு மணிக்கெல்லாம் என்ன நீ நினச்ச நேரத்துக்கு போடுவாங்களா?
பார்த்துக்கோ எப்ப
இல்லை பவித்ரா, டைம் இல்லை.
பார்த்துட்டு கூட அதுக்கு தகுந்த மாதிரி காலைல போக மாட்டேன்.
நான் மதியம் தான் வேலைக்கு போவேன்.
மாமா ப்ளீஸ் மாமா
நிஜமாக தான் நான் மதியம் தான் வேலைக்கு போக முடியும்.
பாரு, டைமிங் போயிட்டு ஆஃபீஸில் போயிட்டு டைமிங் பாரு எத்தனை மணிக்குன்ட்டு பார்த்துட்டு நாளைக்கு நாலு மணிக்குன்னா கூட போயிட்டு வரலாம்.
ஆ ஆ நாலு மணி நாலு மணிக்கெல்லாம் போட மாட்டாங்க.
சரி எத்தனை மணிக்குன்னு தான் பார்த்துட்டு தான் சொல்ல. ஒரு நாளைக்கு என்ன கூப்பிட்டு போயிட்டு எனக்கு குறைஞ்சா போயிடுவா. நாங்கள் மட்டும் நாலு சொத்துக்குள்ள போய் அடிச்சு கிடக்கணுமா?
ஆமாம், நாலு சதத்துக்குள்ள அடைஞ்சு கிடக்குற சும்மா இரு.
கூப்பிட்டு போயிட்டு வா நாளைக்கு. படம் வேறு நல்லா இருக்குதுன்றாங்க வாழை படம்
என்ன பண்ணுறது தெரியலையே.
பார்க்கணும்.
புரியல.
நேரமா கிளம்புறிய?
நேரமாக நாங்கள் இப்படி இந்த பக்கம் போயிட்டு இப்படி போயிட்டு போனோம்.
அந்த பக்கம் போயிட்டு என்ன வேலை? அந்த பக்கம்
அந்த பக்கம் இன்னொரு இடத்துக்கு போயிட்டு ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு போனோம்.
இன்னொரு இடம் என்ன இடம்?
இப்போ வாங்கிட்டு அப்படி போகணும்.
என்ன வாங்கிட்டு அப்படி என்ன பொருள் வாங்கி என்ன
இப்படி போகிற வழியில் ஒரு வேலை இருக்குது, அது முடிச்சுட்டு அப்படி போகணும் நான் வேலைக்கு.
என்ன வேலை?
என்ன வேலை இருக்கும்? ஏதோ ஒரு ஆஃபீஸ் வேலையாக தான் இருக்கும். என்ன வேலையாக இருக்கும் சொல்லு?
ஆஃபீஸ் வேலைன்னு ஆஃபீஸ் வேலை என்ன வேலை எனக்கு தெரியாதான்னு கேட்குறேன்.
ஆ
உங்க ஆஃபீஸுக்கு தான் ஒரு நல்ல நாள் கூட கூப்பிட்டு போறது இல்ல.
கூப்பிட்டு போகிறேன் அடுத்த வாட்டி.
எத்த எப்ப
அடுத்த வாட்டி இந்த வாட்டி கூப்பிட்டு போகிறேன்.
இந்த வாட்டி எதுக்கு?
இதுக்கு சும்மா டைம் பாஸ் கூப்பிட்டு போகிறேன். போ, அவன் மனுஷன் வேலை செஞ்சுட்டு வர்றதுக்கே கஷ்டமாக இருக்குதான். இவளுக்கு ஃப்ரீயாக ஒரு வாட்டி கூட்டிகிட்டு வர போகணுமா ஆஃபீஸ்க்குங்க?
பின்ன
பார்த்தே ஆகணும். ரொம்ப ஆஃபீஸில் வேலை செய்கிறதுன்னு பார்த்தே ஆகணும். சரியா?
ஆமா
நாளைக்கு பார்க்குறேன், முடிஞ்சாதான் இது பண்ண முடியும், இல்லைனாலாம் கிடையாது. ஓகேவா?
இல்ல நான் ஃப்ரீ டைம்ல தான் நானும் கேக்குறேன்.
ஃப்ரீ டைமில் தான் போக முடியும். எப்போ அது ஃப்ரீ?
புஜ்ஜிக்கு சண்டே மட்டும் தான் ஃப்ரீ, சரியா?
ஆ ஆ உச்சிக்கு சண்டே மட்டும் ஃப்ரீனா என்ன பண்ணுறத பார்க்கணும்.
ம்
எவ்வளோ மணிக்கு படம் போடுறாங்க என்னன்னு தெரியல. இங்கெல்லாம் டைமிங் பார்க்கணும். புக் my ஷோவில் தான் செக் பண்ணணும் என்னன்ட்டு.
பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
புக் my ஷோவில் இங்கே எவ்வளோ மணி எந்த டைமுக்கு என்ன படம் போடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா ரெகுலராக டெய்லி படத்துக்கு போயிட்டு உட்காந்துருக்குன்னா டெய்லியும் அவங்க போ போடுறது என்ன படம் எது படம்னு சொல்லிட்டு டெய்லி டெய்லி போயிட்டு உட்காந்துருக்குறான்னு கேட்குறேன் நான்.
பா நானும் என்ன நானும் அதான் சொன்ன பார்த்து
மிக்சி என்னத்துக்கு இப்போ சொல்லு? கிளம்புற டைமில் மிக்சி எதுக்கு? ஆ
ரசத்துக்கு ரெடி பண்ணி
இது ரசம் தயவு செஞ்சு ரசம் ரசம் மட்டும் சொல்லாதீங்க என்கிட்ட. ரசத்தை பார்த்தா வெறுப்பாக தான் இருக்குது. எப்போ பார்த்தா ரசம் என்ன ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்கிறியா சொல்லு பார்க்கலாம். ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்கிறியான்னு கேட்குறேன் நான்.
பூண்டு எடுத்துலாமா?
நானும் எடுத்துகிட்டு வரதில்ல போ.
நானும் நான் ரெண்டு நாளா ஸ்கிரிப்ட் வச்சு காலை ஏழரைக்கு தான் எழுந்து மாத்திரை முழுங்கனால எந்திரிக்கவே முடியறதில்ல. இன்னைக்கு எந்திரிக்கவே முடியல. ஏழரை மணி ஆயிடுச்சு. எழுந்து அவசர அவசரமா என் பிள்ளைக்கு வர லேட் ஆகி போச்சுன்னு அவசர அவசரமா காலிஃப்ளவர் கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சு,
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவசர அவசரமாக கத்திரிக்காய் போட்டேன்.
அப்புறம் கொஞ்சம் தக்காளி சட்னி அரைச்சி தோசை வெளில ஊற்றினா சோறு வச்சுட்டு வெளில வந்து எழுந்து வந்து அவளும் வந்தா கூட அந்த மிக்ஸெல்லாம் போட்டதுக்கப்புறம் சீக்கிரம் இப்போ எட்டரைக்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டான். ஆ அவளும் வந்து எல்லாம் குடும்பம் பண்ணி கொடுத்து எட்டரைக்கெல்லாம் முடிச்சிட்டான். முடிச்சுட்டு அவளுக்கு ஒரு தோசை, பாப்பாவுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்துட்டு ரெண்டு தோசை பாக்ஸ் ஊற்றி வச்சுட்டு அப்புறம் அவள் சாப்பிட்டதுக்கப்புறம் அவளை ரெடி பண்ண போயிட்டான். பாலா
கேட்டால் நான் போனே பேசுறது இல்லைன்னுவேன்.
பகல் சுட்டா சரி.
மணி கணக்கில் ஃபோன் பேசுகிறேன், ஃபோனே பேசுறதுன்னு கதை விடுவேன். ஃபோனே அதை பார்க்குறதே இல்லை.
அம்மா உன் தம்பிக்கு என்ன பிரச்சனைன்னு கேளுமா.
சரியா?
நம்ம எனக்கு போனு எப்ப ஏதோ ஒவ்வொரு நாள் விட்டுத்தானே உனக்கு பண்ணி பேசுறேன் நானு.
ஃபோனு இல்லை கேட்டால் நான் ஃபோன் பேசுறதில்ல, மணிக்கணக்கில் வந்து எங்கே நான் பேசுகிறேன்னா ஃபோன் என்கிட்ட இருக்குதா ஆ அப்படின்னுவேன்.
நான் டெய்லி பண்ணி பேசுற மாதிரி போனே பண்றதில்ல. மணிக்கணக்குமா பண் மணிக்கணக்குல பேசினுக்கிறேன். கேட்டா போனே பண்றது இல்லைன்னு சொல்ற அப்படின்னு. ஒவ்வொரு நாள் விட்டுத்தானே உனக்கு நான் போனே பண்றான்.
டைம் ஆயிடுச்சு, போய்ட்டார்.
போயிட்டு வந்தா நானும் இப்ப சொன்னேன். இப்ப வேற என்ன சொன்ன உனக்கு?
எதுக்கு இப்போ கத்துற நீ?
பிபி.
பார்த்துக்க, நீ தான் கத்துற, நான்லாம் கத்தலை. நான் நிதானமாக சொல்லினுக்கிறேன்.
ஆ சரிம்மா.
காட்டு கற்று கற்றுக்க வேண்டியதுதான்.
பிபி ரைஸ் பண்ற அந்த புள்ளைக்கு ட்ரெஸ்.
இல்லை இப்போ எவ்வளோ நேரம் கா இப்போ கால் மணி நேரம் ஆச்சு நீ ஃபோன் பேசி, இப்போ கால் மணி நேரம் ஆச்சு. ஆ நான் போயிட்டு வர போயிட்டு அப்பன்னு சொல்லிட்டு இருக்கிற தென்னாவட்டம் நீ தெரிஞ்சுட்டு இருக்கிறியா?
ஏ போங்க. சும்மா காலமா
சொல்லு, தென்னாவட்டம் தெரிஞ்சுட்டு இருக்கிறியான்னு கேட்குறேன் நான். ஏன் உன் நீ என்ன பண்ண எவ்வளோ நேரம் சொல்லு? ட்ரெஸ் கழட்டாம நீ என்ன பண்ண சொல்லு? சும்மா வெட்டியாக உட்காந்துட்டு பேசுகிற பேச்சு. காலையிலேருந்து என்ன பண்ண, என்ன வேலை பண்ண நீ? கேளு புஜி, நல்லா கேளு புஜி. அப்பாவை அடிக்கிறா கொழுப்பு அவளுக்கு.
உங்க அப்பாவை கேளு, நான் பாத்துக்க மாட்டேன்.
ஏய் தேவையெல்லாம் பேசணும், அவ்வளோதான் உனக்கு.
கேளு உங்க அப்பாவை கேளு.
கொஞ்சம் நேரமாக போகணும். எங்கே போகிற ஏது போகிற எல்லாம் அப்படியே கேள்வி கேட்கணும். அப்போ சந்தோஷமா இருக்கும்ல.
யாருக்கிட்டையும் பேசுறதா இல்லை, போயிட்டே இருந்துடும்.
பேசாத அப்படியே அதுக்குள்ளே அப்படியே
நீங்க கிளம்புறீங்களோ கிளம்பி போயிட்டே இருங்க.
என்ன?